பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு. ஆண்டவர் உனக்கு பக்க துணையாய் இருப்பார், உன் கால் கண்ணியில் சிக்காதபடி உன்னை காப்பார். உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுபவருக்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அதிகாலையிலே உம்மை நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் தேடக்கூடிய பிள்ளைகளை நீர் நாடி வருகின்றீரே. அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவர்களை பலப்படுத்தி இளமை பருவத்தில் இருந்தே அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையருக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய குடும்பத்திலே மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தந்திருப்பதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் உம்மை விட்டு வழி விலகி சென்ற நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றீர். எங்களை திடப்படுத்தி எங்களை பலப்படுத்தி இருக்கின்றீர். எங்களுடைய பலவீனங்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற பிள்ளைகளாக வாழ உண்மையோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருக்கும் பொழுதும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அதிகாலையிலே முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் முழு பலத்தோடும் உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளுடைய குரலை கேட்கின்றீரே, இன்ப மொழிகளை கேட்கின்றீரே. நலம் தரும் வார்த்தைகளினால் உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய வேளையிலே அந்த ஜெபங்களுக்கு உடனடியாக பதில் தந்து ஆசீர்வதிக்கிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்களோடு சேர்ந்து அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பல பலத்தை நீர் உறுதிப்படுத்துகின்றீர். பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றுகின்றீர். விண்ணக பலத்தை தருகின்றீர். பரிசுத்த ஆவியானுடைய துணையை தருகின்றீர். வான தூதர்களுடைய பாதுகாப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். எல்லோரிடம் அன்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே எல்லா மக்களையும் நேசிக்கக்கூடிய நல்ல மனப்பாங்கு எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் கூட அநேக பிள்ளைகள் கறை படிந்த இதயத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். ஐயோ, நான் பாவம் செய்துவிட்டேனே, சாவான பாவம் செய்து விட்டேனே, என் ஆண்டவரை காயப்படுத்தி விட்டேனே, என் ஆண்டவரை குற்றப்படுத்தி விட்டேனே, என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இந்த நாளிலும் கூட என் ஆண்டவருடைய முகம் எனக்காக மறைக்கப்பட்டு இருக்கின்றதே, என்னால் என் ஆண்டவருடைய திருமுகத்தை பார்க்க முடியவில்லையே, சிறு வயதில் செய்த பாவம் எனது கண் முன்பாக நிற்கின்றதே, இளமை பருவத்தில் மனம் போன வாழ்க்கை வாழ்ந்து மற்றவர்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி பாவத்திற்கு அடிமையாகி வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த பாவங்கள் எல்லாம் ஒரு தீயை போல எனது திரு சமூகத்தில் எழுந்து நிற்கின்றதே. எனக்கு பாவ மன்னிப்பை யார் கொடுப்பார்? என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டுமே. என் ஆண்டவர் என்னை தொடும் பொழுது நான் உண்மையிலும் உண்மையுமாக தொடப்படுவேன். என் ஆண்டவர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார் என்கின்ற எண்ணத்தோடும் பக்க துணையை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கால்கள் கண்ணியில் சிக்கிவிடாதபடி உமது பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட்டு ஆண்டவரே இந்த நேரத்தில் அவர்கள் முழுமையாய் கழுவப்பட்டு இளமை பருவத்திலும் சிறு குழந்தையாய் இருக்கும் பொழுது செய்த பாவங்களும் மன்னிக்கப்பட்டு தூயதோர் இதயத்தோடு என் ஆண்டவரை ஆராதிப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமது சாயலாக படைக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்தி இருக்கின்றோம், வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, ஏதாவது பொருள்களை கேட்கும் பொழுது கூட அதை வைத்துக் கொண்டு இல்லை என்று சொல்லி அவர்களை அனுப்பி இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் எங்களுடைய உள்ளத்தில் தீமை இருந்தபடியினால் மற்றவர்களை மதிக்காமல் அலைந்து திரிந்திருக்கின்றோம். இந்த நேரத்திலே தகப்பனே, எங்களை முழுவதும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கின்றீர். நாங்கள் உமதிடம் உமது கரங்களில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் அந்த ஆசீர்வாதங்களை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் சுவாமி. கடினமான இதயத்தோடு இருந்து இருக்கின்றோம். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்றும். ஆம் தகப்பனே, உமக்கு கடினமான காரியங்கள் எதுவுமே இல்லை. நீர் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் செய்து முடிக்கின்றீர். எல்லா மக்களையும் ஆசீர்வதிக்கின்றீர். கடினமான இதயத்தோடு இருக்கிறவர்களை நீர் திடப்படுத்தி பலப்படுத்துகின்றீர். ஏனென்றால் நீர் திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர், அடையாளங்களையும் அற்புதங்களையும் வியத்தகு செயல்களையும் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். குற்றம் செய்கிறவர்களை தண்டனை தீர்ப்புக்காக வைத்திருக்கின்றீர். மனம் மாறுகிறவர்களை நீர் ஆசீர்வதித்து அவர்களை நீர் முழு மனதோடு ஏற்றுக்கொண்டு பாவங்களை மன்னித்து சுத்திகரிக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார், என் ஆண்டவர் என்னுடைய தீமையை எல்லாம் எடுத்து மாற்றுவார், குற்ற பழிகளை அப்புறப்படுத்துவார், தனிமை உணர்வை எடுத்து மாற்றுவார், இந்த நாளிலே என்னை தொட்டு குணமாக்குவார், என்னோடு அவர் கூட இருப்பார், என்னோடு தங்கி இருந்து என்னை மேல் மேலும் என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்திலே உம்மை தேடி வந்து உம்மோடு கூட இருக்க, உம்மிடம் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உம்மோடு நடக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இறை வார்த்தையின்படி கேட்டு இருக்கிறார்களே சுவாமி, அவர்களுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு கற்பாறையும் மீட்பருமாக ஆண்டவரே, எங்களுடைய வாயில் சொற்கள் உருவாக்குவதற்கு ஏற்றதாய் இருக்கட்டும், என் உள்ளத்தில் எண்ணங்கள் உமக்கு உகந்ததாய் இருக்கட்டும் என்றும் சங்கீத ஆசிரியர் திரு பாடல்கள் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் சொல்லி இருக்கின்றாரே. இந்த நாளிலே எங்களுடைய வாயில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுடைய நோயை குணமாக்கும்படியாகவும், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாகவும், மற்றவர்களுக்கு உகந்ததாய் இருக்கும்படியாகவும் நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் அப்பா. இந்த நாட்களிலும் சுவாமி, நீதியை புரட்டக்கூடிய நீதிபதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அட்வொகேட்டுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மற்றவர்களை ஏமாற்றி ஆண்டவரே குற்றம் சுமத்தி அவர்களை நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய போலீஸ்காரர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பொய் குற்றம் சுமத்தப்பட்டு மக்கள் எளிய எளிய மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் கடின இதயத்தோடு ஏழை எளிய மக்களை வதைத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, இவர்கள் எல்லோரையும் தண்டனை தீர்ப்புக்காக வைத்திருக்கின்றீர். ஆனாலும் நீர் அவர்களை உமது சாயலாக படைத்திருக்கின்றீர். அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து மனம் மாறி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு பல வகையான வேதனையோடு கஷ்டப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, எந்த நாளிலும் கூட தகப்பனே என்னுடைய நோய் குணமாகாது என்கின்ற அவிவிசுவாசத்தோடு இருக்கக்கூடிய மக்களுடைய அவிவிசுவாசத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இந்த நாளிலே அவர்களுக்கு உமது திரு திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்கு உமது மகனுடைய உரிமை பேற்றில் பங்கு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.